திருப்பரங்குன்றம் விஷயம் இதை வந்து Bjp Bjp யினுடைய துணை அமைப்புகள் பெருசுப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பிடிஆர் அங்கே வந்ததுக்கப்புறமா அவர் வந்து ஐடி இது மாதிரி சில கோரி இதெல்லாம் கொடுத்தார், வாக்குறுதிகள் கொடுத்தார், எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. Madurai மத்திய தெற்கு, வடக்கு தெற்கு இதெல்லாம் கிழக்கெல்லாம் இருக்குது இல்லைங்களா, நிறைய அரசு ஊழியர்கள் இருக்காங்க. அரசு ஊழியர்கள் இந்த பென்ஷன் பிரச்சனையெல்லாம் அதிருப்தி இருக்குது. ஒருத்தர் வந்து தீக்குளிச்சிருக்கிறாரு. அது வந்து திமுகவுக்கும் குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கே அதிர்ச்சி தான், இவ்வளவு தீவிரமாக இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு அதிர்ச்சி அவர்களுக்கு இருந்துருது. இல்லை, Vijay க்கு வந்து பெரிய அளவில் வாக்கு சதவீதம் Madurai யில் வருகிறது, அது Madurai மாவட்டத்தில் வருதுன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.
மெயினா ம்
ஆனால் அவர் வெற்றி பெறுவாரா அப்படின்றது இமாலய கேள்வி.
அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் Madurai தொகுதியை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதை பற்றி விரிவாக பேச நம்மிடையே இருந்திருக்கிற அறம் தமிழாசிரியர் திரு விஜயராமன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
சார், முக்கியமான நம்ம ஸ்பாட்டுக்கே வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். Madurai ஒரு பத்து தொகுதிகள் இருக்குது.
மையப்புள்ளி சொல்லுங்க. ம்
ஒரு தனி தொகுதி திருப்பரங்குன்றம், Madurai தெ தெற்கு மேற்கு மத்திய தொகுதின்னு ஒரு பத்து தொகுதிகள் இருக்குது, தனி தொகுதியாக இருக்குது.
சோழவந்தான் தனி தொகுதி.
முதல்ல வந்து இங்கே இருக்கிற பிரச்சனைகள் என்னன்னு நாம நீங்கள் சொல்ல முடியுமா?
இல்லை, Madurai யில் இருக்கக்கூடிய எல்லா தொழில், அங்கே இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு விஷயங்களை கலந்து தான் இருக்கும். ஈரோடு, திருச்சி, கோயம்புத்தூர், Madurai வந்து எல்லா விதமான விஷயம் கலந்துருக்குது. தேர்தல் அடிப்படையில் அங்கே பிரச்சனையாக இருக்கக்கூடியது ஒன்று வந்து எய்ம்ஸ் சொல்லிட்டு வராமல் இருக்குது. அது வந்து திமுக அந்த விஷயத்தை பெரிதுபடுத்துக்கிற வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ வந்து அங்கே திருப்பரங்குன்றம் விஷயம் இதை வந்து Bjp Bjp யினுடைய துணை அமைப்புகள் பெருசுப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது Madurai. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ராமசீனிவாசன் அவர்கள் அங்கு பதிவான வாக்குகளில் அவர் ஒரு இருபத்தி ஓரு இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். அவர் தான் ரெண்டாம் இடம் வந்தார். மூணாம் இடம் தான் டாக்டர் சரவணன் வந்தார். ADMK கேண்டிடேட், முன்னாள் திமுக கேண்டிடேட்டாக இருந்தவர். ஒரு அங்கே அந்த அளவுக்கு வந்து Bjp ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கணிசமாக வளர்ந்துருக்கிறது. குறிப்பாக பட்டியல் சமுதாயத்தில் வந்து அவர் வந்து ஒரு பெரிய அளவில் இம்பேக்ட் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அங்கே டோட்டலாக வந்து அங்கும் ஒரு வாக்கு வெற்றியை நிர்ணயிக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம Madurai மாவட்டம்னு எடுத்துக்கிட்டோம்னா பத்து தொகுதி, அதில் எம்பி தொகுதின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் Madurai ம அங்கே மத்திய, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, மேலூர், இது வந்து Madurai யினுடைய வச்சு நான் வந்திருக்குது.
ஒரு சென்ட்ரல் Madurai மட்டும் வச்சே ஒரு ஆறு தொகுதிகள் நாடாளுமன்ற தொகுதியெல்லாம் வந்துடுது. ம்
அதுக்கப்புறம் வந்து இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேனிகள் வந்து உசிலம்பட்டி சோழவந்தான் வந்துடும், விருதுநகரில் திருமங்கலம் திருப்பரங்குன்றம் வந்துடும்.
ம்
இப்போது நம்ம இந்த இதில் வந்து மிகப்பெரிய விஷயமாக அங்கே வந்து பார்க்கப்படுவது, அங்கேயும் வந்து ஒரு ஒரு ரோடு வேஸில் வந்து இட நெருக்கடியிலிருந்து குடிநீர் பிரச்சனையிலிருந்து புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கிற மாநகராட்சி பகுதியில் பாதாள சாக்கடைகள் இல்லாமல் இருக்குது. இப்போ பிடிஆர் அங்கே வந்ததுக்கப்புறமா அவர் வந்து ஐடி இது மாதிரி சில கோரி இதெல்லாம் கொடுத்தார், வாக்குறுதிகள் கொடுத்தார், எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. இப்போ இந்த விஷயமும் பேசு பொருளாகுமா?
தொழில் பூங்கா வரும்னு சொன்னாங்க, ஒன்றும் வரல.
வரல. இந்த இடத்துல மிக முக்கியமாக நாம் வந்து எதை வந்து கூர்ந்து பார்க்கணுன்னா பிடிஆருக்கு முதல்ல சீட்டு கிடைக்குமா அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
அதிகமாக பேசுறதால நாடாளுமன்றத்துக்குன்னு போட்டுருவாங்கிற மாதிரி ஒரு தகவல்கள் வருது.
அப்படி ராஜ்யசபா கொடுக்கப்படலாம், அல்லது லோக்சபா வரைக்கும் காத்திருந்தா அது வந்து அவருக்கு இழைக்கப்படுகிற அநீதியாகவோ அவருக்கு சங்கடப்படுத்துகிற மாதிரி ஆகணும்னால ஜனவரியிலேயே அவர் வந்து ராஜ்யசபா வருது, அதனால ராஜ்யசபா அவருக்கு அவருக்கு சீட்டு கொடுத்து அனுப்பிடலாமா அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கிறதாகவும், நானே கூட போட்டியிட விருப்பம் இல்லைன்னு திரு பிடிஆர் அவர்கள் சொன்னதாகவும் கேள்வி இருக்கிறது.
ம் ம்
அங்கே கோ தளபதி அவர் வந்து அவர் ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறார். சரி, முன்ன மூணு மாதம் ஒரு ட்ரிப் கொடுத்தார், இப்போ ஆறு மாதம் ஒரு ட்ரிப்பு அவர் கொடுக்குறார். Madurai மத்திய தொகுதியில் இப்போ இரண்டாவது முறையாக அவர் இருக்கிறார்.
இருக்காரு.
மூ மூன்றாவது முறையாக நிற்பாருன்னு தெரியல. ஆனால் அங்கே மக்களில் ஒரு க்ளீன் இமேஜ் அவருக்கு இருக்குது. திமுகவில் அடுத்து இவர் பி மூர்த்தி இருக்கிறார். அங்கே இப்போ அவர் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ்டாக இருக்கார். உட்கட்சி பூசல்கள்லாம் அவர் தான் சமாளிச்சுட்டு இருக்கிறார். அதே மாதிரி கோ தளபதி ரொம்ப சீனியர் தான், மாநகர செயலாளராக அவர் இருக்கிறாரு. நார்த்து செயலாளராக மூர்த்தியும் சவுத்து செயலாளராக மணிமாறன் இருக்கிறாங்க. இப்போ Madurai இந்த மூன்று பேர்களும் வந்து அவர்களுடைய இதில் இருக்குன்னா ரெண்டு பேர் திரு மூர்த்தி அவர்களுடைய ஆளுமை தான் அங்கே அதிகமாக இருக்கிறது.
முக்கிய ஆளுமைகளாக இருக்காங்க. ம்
அதே மாதிரி ஏடிஎம்கேல எடுத்துக்கிட்டிங்கன்னா sellur raju இருக்கிறாரு, ராஜன் செல்லப்பா மகன் ராஜ் சத்யன்.
sellur raju
ராஜ் சத்யன் இன்னைக்கு வந்து ஒரு அவர் தேர்தலில் அவர்கள் கூட அவர் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே நாம் சொல்லக்கூடிய புதிய தகவல்கள் அல்லது நாம் கவனித்து அவ நாம் கவனிக்கிற விஷயத்தில் பிடிஆருக்கு சீட்டு கொடுக்க கொடுத்தா நின்றால் வென்று விடுவார், இது ஒன்று. அதே மாதிரி sellur raju ரொம்ப தீவிரமான களப்பணிகள். அவருக்கு வந்து நம்ம வெளியில் பார்க்கும்போது நீங்கள் பார்க்குற மாதிரியெல்லாம் அங்கே உள்ளவருக்கு அவருடைய செல்வாக்கு வேறு. அவர் ரொம்ப
இல்லை, வெளியே ஒரு இமேஜ் இருக்குது அவருக்கு, தர்மாக்கோல் நாயகன் அந்த மாதிரிலாம் அவருக்கு உள்ளூர்ல இல்லை.
அவர் அதை ஜாலியாக நகைச்சுவை அங்கெல்லாம் கிடையாது. அங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பெரிய அளவில் பீப்புள் கனெக்டடாக தான் இருக்கிறார்.
ம் ஓ,
அவர் அவருடைய மனைவி கூட கட்சி பணி நல்லா அவர்கள் ஒரு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க, மக்களோடு நெருங்கிய தொடர்போடு இருக்கிறார். அதனால் எல்லோருடையும் இணைந்து சின்ன சின்ன விஷயங்கள் இப்போ சில ஒவ்வொரு இடத்துலையும் சில மாவட்டத்தில் சில மந்திரியாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது தொடர்ந்து வெற்றி பெறுபவர்கள் ரொம்ப இணக்கமாக இருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். அதில் வந்து திரு sellur raju அவர்கள் அப்படி தான் இருக்கிறார், அது கனெக்டாக தான் இருக்கிறாரு.
மக்களோட கனெக்டாக தான் இருக்காரு. ம்
அதே மாதிரி ஏடிஎம்கேல ராஜன் செல்லப்பா, rb udhayakumar அவர் திருமங்கலம் தொகுதி எம்எல்ஏவாக இருக்கிறாரு. இங்கே இது இதில் ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். அப்புறம் இதில் இன்னொன்று கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் வந்து Bjp க்கு எதிராக போகக்கூடியது மெட்ரோ வந்து வந்து டிபிஆர் ரிப்போர்ட் வந்து தப்பாக சொல்லிட்டாங்க, திருப்பி அனுப்பிட்டாங்களா. இதில் ரெண்டு பேரும் மோதிக்கிறதுக்கு வர பாராளுமன்ற தேர்தலில் மோதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே இட நெருக்கடி, அந்த சாலை வசதிகள், பா பாதாள சாக்கடைகள் பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது மெட்ரோ ஒரு பெரிய தீர்வாக மாநில அரசு முன்வைக்கும் பொழுது அதை வந்து நீங்கள் ஏதோ பாப்புலேஷன் எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினொன்று பேஸ் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லி அதை நிராகரித்தது வந்து எங்களுக்கு இணை அவங்க வந்து இணைக்கப்பட்ட Madurai மக்களுக்கு இணைக்கப்பட்ட ஒரு அநீதியாக திமுக ப்ரமோட் பண்ணும்,
அதிமுகவுக்கு எதிராக அவங்க வைக்க போகிற ஒரு ஆயுதமாக கூட மெட்ரோ இருக்கலாம்.
ஆயுதமாக அதை நிச்சயமாக பார்க்கலாம்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு பத்து தொகுதி இருந்தால் கூட ஐந்துக்கு ஐந்து சரிசம பலமாக அதிமுகவும் இருக்குது, திமுகவும் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்துருப்பாங்க திமுக, இதை செய்கிறோம், தொழில் பூங்கா கொண்டு வர்றோம், அங்கே வந்து கூட்ட நெரிசல் இல்லாமல் நம்ம உட்கட் உட்கட்டமைப்பு கொண்டு வரோன்ட்டு பல இது சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து அந்த தேர்தல் வாக்குறுதியை அவங்க நிறைவேற்றிட்டாங்களா? இந்த மறுபடி பழையபடியே திமுக அங்கே வெற்றி பெறறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்டீங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் வாக்குறுதிகள், இப்போ நாம் இத்தனை சவுத் சைடில் இருக்கிற ஒரு ஐந்து மாவட்டங்களெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கிறோம். இப்போ Madurai மாவட்டம் வரும்பொழுது மட்டும் நீங்கள் கரெக்டாக தேர்தல் வாக்குறுதியை கேட்குறீங்க. ஆனால் உண்மையிலே என்னென்னா Madurai யினுடைய அந்த மாநகரம் இருக்குது பார்த்தீங்களா, Madurai மத்திய தெற்கு, வடக்கு தெற்கு, இதெல்லாம் கிழக்கெல்லாம் இருக்குது இல்லைங்களா, நிறைய அரசு ஊழியர்கள் இருக்காங்க. அரசு ஊழியர்கள் இந்த பென்ஷன் பிரச்சனையில் அதிருப்தி இருக்குது. அப்போது அவங்க தேர்தல் வாக்குறுதிகள் இந்த இப்போ நீங்கள் கிராமப்புறங்களில் அந்த அளவுக்கு தேர்தல் வாக்குறுதி எதிரொலிக்காது. இங்கே இந்த இந்த சென்டர் ஆஃப் நீங்கள் வந்து ஹார்ட் ஆஃப் the Madurai யில் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய அரசு ஊழியர் இருக்காங்க. இந்த பென்ஷன் விஷயங்கள்லாம் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து எதிரொலிக்கும். தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கிற விஷயங்கள்லாம் நிச்சயமாக எதிரொலிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. திமுகவுக்கு எதிரான வாக்குகளாம் அந்த ஆன்டி இன்கம்சி வந்து அவங்க அவங்க எதிர்கொள்ளத்தான் வேணும்.
இப்போ திமுக வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வந்திருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் பேலன்ஸ்டு பண்ணிட்டாங்களே.
இல்லை எது பண்ணாலும் அது இன் அந்த அதாவது பேலன்ஸ் பண்ணாலும் திமுக நான்கரை ஆண்டுகளாக நாளை நாளை முக்கால் ஆண்டுகளாக காத்திருந்து நமக்கு ஒரு முழு தீர்வை தரவில்லை என்கின்ற அதிருப்தி தமிழ்நாடு முழுவதும் அரசு ஊழியர்கள் மத்தியில் இருக்குது. அது Madurai யில் நம்ம பார்க்கலாம்.
இப்போ திருப்பரங்குன்றம் நீங்கள் சொன்னீங்க வந்து அது வந்து Bjp க்கு ஒரு ஆதரவாக நிலைப்பாடு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிங்க, அது உண்மையில நடக்குமா அந்த மாதிரி எதுவும்?
இல்லை அந்த மாதிரி வந்து ஒரு Bjp க்கு ஆதரவான ஒரு மனநிலை மக்கள்கிட்ட இருக்குது தான். அது அங்கே ஒருத்தர் ஒருத்தர் வந்து தீக்குளிச்சிருக்கிறாரு. அது வந்து திமுகவுக்கும் குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு அதிர்ச்சி தான். இவ்வளவு தீவிரமாக இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு அதிர்ச்சி அவர்களுக்கு இருந்துருது. எல்லாருக்குமே அதிர்ச்சி தான். இந்த விஷயத்துக்கு ஒருத்தர் இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்குவாருன்னு. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த நாளில் வந்து தீர்ப்பும் வந்திருக்குது. அப்போது இது வந்து Bjp பயன்படுத்திக்கும், கிடைக்கிற வாய்ப்பை அது நிச்சயமாக பயன்படுத்திக்கும். இன்னொரு ஒரு கூடுதலான செய்தி நான் வந்து என்ன சொல்லணும்னா, இப்போ கடந்த நாடாளுமன்ற விருதுநகரில் என்ன விருதுநகரில் நிற்கும் பொழுது அந்த Madurai யை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருமங்கலம், திருப்பரங்குன்றம் இந்த ரெண்டும் வந்து Madurai மாவட்டத்தில் வருது. அது குறிப்பாக திருமங்கலத்தில் rb udhayakumar தான் இப்போ இருக்கிறார். ஆனால் அதிமுக கூட்டணிக்கு வந்து தேமுதிகவை பற்றி நம்ம இது வரைக்கும் பேசவே இல்லை. ஏன்னா அவ பெரிய எஃபெக்ட் இது வரைக்கும் சவுத்தில் இல்லை. இதற்கு மேலே வட மாவட்டங்கள் தான் அவங்களோட எஃபெக்ட் இருக்கும். இங்கே ஒரு Vijay பிரபாகரன் கடந்த முறை நிற்கிறார். அதில் திருமங்கலத்தில் திருப்பரங்குன்றத்துலேயும் அவர் ஒரு செக செகண்ட் லீடிங் வர்றார். ஏன்னா நாலாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தானே அவர் தோல்விட்டுருக்கிறாரு. இப்போ இந்த அவங்க வட மாவட்டங்கள் இப்போ உளுந்தூர்பேட்டை, ரிஷிவந்தியம், இதில் அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்குது. அதில் வந்து அவங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அங்கே நிற்கிறதுக்கு ஒரு திட்டம் இருக்குது. இங்கே Vijay பிரபாகரன் ஏன் திருமங்கலத்திற்கே வரலாம்? ஒருவேளை திமுக கூட்டணி அவர்கள் தேர்ந்தெடுத்தால் திருமங்கலத்தில் Vijay பிரபாகரன் நிற்பதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது.
திருமங்கலத்தில் நிற்க வாய்ப்பு இருக்கு. Madurai யில் ஒரு பதினெட்டுலேருந்து முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் வந்து ஒரு முப்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட ஒரு வாக்குகள் வச்சுருக்காங்க. Vijay யோட வருகை நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கிறது வந்து முக்கியமாக பழைய பெருசுகள் போனோன்னா இரட்டை இலை பார்த்து உதயசூரியனை பார்த்து குத்திட்டு போயிடுவாங்கன்னு நம்ம ஒரு அனுமானம் பண்ணலாம். இப்போ இளைஞர்கள் பார்த்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மு முக்கியமாக புது வரவை தான் நாடி போகிறாங்க. Vijay அவர்கள் வந்து இரண்டாவது மீட்டிங்கே வந்து Madurai யில் போட்டார். ஆரவாரமாக வந்து அத்தனை மக்கள் கூடினாங்க. அவங்களோட ஓட்டு வந்து Vijay க்கு தான் போகும் Madurai யில் மெயினாக.
இல்லை, Vijay க்கு வந்து பெரிய அளவில் வாக்கு சதவீதம் Madurai யில் வருகிறது, அது Madurai மாவட்டத்தில் வருதுன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ம்
ஆனால் அவர் வெற்றி பெறுவாரா அப்படின்றது இமாலய கேள்வி. அங்கே நம்ம வழக்கமாக சொல்கிற மாதிரியே யார் ஓட்டுகளை அவர் அதிகம் பாதிக்கிறார் அப்படின்னா, அவர் வழக்கம் போல் அங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் பாதிக்கிறார், அதிகமாக திமுகவை பாதிக்கிறார். ஏன்னா அவருடைய தாக்குதலும் திமுகவில் தான் தான் வருது. அதனால் திமுகவிற்கு அங்கே அதிக பாதிப்பு.
சீமானை பாதிக்க மாட்டாருங்கிறீங்களாங்க.
இல்லை, அது அவர் எல்லா கட்சியும் அங்கே பாதிக்கிறார், எல்லா அதிமுக Congress.
இப்போ ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் மாற்று வந்து சீமான் அப்படின்ட்டு அங்கே ஓட்டு போடுவாங்க. இப்போ வந்து அவங்க வந்து Vijay க்கு போகும்போது சீமானுக்கு தான் அந்த முழுக்க முழுக்க பாதிப்பு ஏற்படும்.
இல்லை, இது நீங்கள் டோட்டலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுக திமுகவை இருக்கக்கூடிய எல்லா கட்சியிலையும், அதுலேயும் குறிப்பாக அண்ணாமலை நகர்வுக்கு பிறகு, அண்ணாமலையினுடைய முக்கியத்துவம் குறைவுக்கு பிறகு Bjp யிலேருந்து Congress லேருந்து எல்லாமே ஜென்சின்னு சொல்லக்கூடிய வாக்காளர்கள் அத்தனையுமே Vijay க்கு தான் போகுது. இங்கே Vijay யே நேரடியாக திமுகவை தாக்குறாரு இல்லையா, அதை வந்து ஒருத்தரோட வாய்ஸ் கடைசி வரைக்கும் போய் ரீச் ஆகும் இல்லையா, அதில் வந்து திமுகவுக்கு தான் பாதிப்பு அதிகம்.
இறுதியாக ஒரு கேள்வி, Madurai வந்து யார் கைப்பற்றுவா?
Madurai இன்றைய நிலவில் நம்ம இருக்கக்கூடிய கணக்கீடு ஒவ்வொருலேயும் நம்ம ஒன்று ஒன்று சொல்கிறோம். இந்த இந்த இடத்துல வந்து Vijay க்கு களமே இல்லைன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த இடத்துல வந்து திமுகவிற்கு களமே இல்லைன்னு நம்ம சொல்கிறோம், அதிமுகவுக்கு களமே இல்லைன்னு சொல்கிறோம். இந்த இடத்துல Vijay யினுடைய வாக்கு பிரிந்தாலும், Vijay அதிமுகவோடு கூட்டணி வைத்தாலும், Vijay எந்த கட்சியில் இது சேர்ந்தாலும் சரி, இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்த மட்டும் முழுக்க Madurai மாவட்டத்தில் அதிமுக கூட்டணி தான் இன்றைய நிலையில் ஒரு முன்னணி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கான முன்னணியில் இருக்குது.
அதிமுக தான் இப்போ கள நிலவரத்தில் Madurai யில் முன்னணியில் இருக்காங்கன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. தேர்தல் வேட்பாளர்களும் அதுக்கு பிறகு தேர்தல் அறிக்கைகள்லாம் வந்ததுக்கு பிறகு நம்ம தொடர்ந்து இதை குறித்து பேசுவோம்.
மீண்டும் நம்ம பேசுவோம் பேசுவோம் நிச்சயமாக.
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.